அனைவருக்கும் வணக்கம். நான் கல்வியியல் கல்லூரி உளவியல் மற்றும் பொருளியல் பேராசிரியை புவனேஸ்வரி பேசுகிறேன். நம்ம நேற்று வீடியோவில் ஒர்க்கிங் உமன்ஸ் அட்ராசிட்டி என்ற தலைப்பில் வீடியோ பார்த்தோம். என்ன வீடியோனா, இது முறையோ, இது சரியோ, இது தர்மந்தானோ என்ற பா என்ற கண்டென்ட்டில் பார்த்தோம். அதில் என்ன டீம் என்னென்னா, ஒர்க்கிங் உமன்ஸ் எவ்வளோ வேலையை இழுத்து போட்டுட்டு ஹரிபரியில் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிற டைமில் எப்படியெல்லாம் நிறையா டீச்சர்ஸு இது மாதிரிலாம் பைக்கிலலாம் விழுந்து எழுந்திரிச்சி அடிபடுறது, காயப்படுறது இதெல்லாம் பார்த்தோம். அவங்களுக்கு வழிகாட்டுதலும் செஞ்சோம். இந்த இந்த வேலையை ஈஸியாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நே நேரம் கிடைக்கும், நல்லா மெதுவாக ரிலாக்ஸாக கிளம்பி போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைய வீடியோவில் என்னென்னா, அதில் எறங்குது இதில் ஏறுது அப்படிங்கிற கண்டென்ட்டு. ஆனால் தலைப்பு அதே ஒர்க்கிங் உமன் அட்ராசிட்டி. ஒர்க்கிங் உமன்ஸோட ஆறு டு எட்டரை மணி அப்படிங்கிற பீக் ஹவர்ஸில், அந்த பீக் ஹவர்ஸ் தாங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதில் அந்த கிளம்புற நேரத்தில் சமையல் செய்கிற அந்த சமைக்கிற வேலையை அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆறு டு எட்டரை வரைக்கும் ரிலாக்ஸ்டாக இருக்கவங்க அந்த எட்டரை எட்டே முக்கால் ஆயிட்டுன்னா ஐயோ ஸ்கூல் டைம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது இது எல்லாராலையும் எல்லார் வீட்லேயும் நடக்கிற இயல்பாக உண்டு. இப்போ ஏன் டென்ஷன் ஆகிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, சமைக்கிற வேலையில் பிர பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்னென்னங்க, இந்த சாதம் வடிக்கிற வேலைங்க. அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. சில பேர் குக்கரில் வடிக்கிறாங்க, எட்டு நிமிஷத்தில் அழகாக முடிச்சிடுறாங்க வேலையை, ஈஸியாக அழகாக சமைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. இதில் சாதம் வடித்தா சுகர் குறையுதுன்னு எல்லோரும் பரவலாக பேசப்பட்டு வர்றதுனால இப்போ எங்கே பார்த்தாலும் சாதம் வடிக்கிறது ஒரு பிரபலம் ஆயிட்டிருக்கு. ஏன்னா அது சுகர் குறையுன்னு. அதனால் எல்லார் வீட்லேயுமே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சாதத்தை வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குக்கரில் அவங்க வடிக்கிறது கெ குக்கரில் வைக்கிறது கிடையாது. ஒரு கேஸ் அடுப்பு அப்படின்னு பார்த்தா மூணு அடுப்பு இருக்குதுங்க.
அதில் ஒரு அடுப்பை மட்டுமே அந்த சாதம் வடிக்கிறதுக்கே நேர்ந்து விட்டுற வேண்டியதாக இருக்குது. அதுக்கே ஒரு பொ அடுப்பை ஒதுக்கி விட்டுற வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா சாதம் வடிக்கிற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு வேலை அதில் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு தவலையை எடுத்து அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கு பேர் உலைன்னு சொல்கிறாங்க. அந்த ஒலை நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் அதுக்குள்ளே அரிசியை போட்டு அதை வேக வைக்கிறாங்க. அது வெந்ததுக்கு அப்புறம் அதை அதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு அதை கீழே ஒரு பெரிய பாத்திரத்தில் அதை சாய்ச்சி வச்சு தண்ணியை வெளியில் எடுக்கிறாங்க, அதில் இருக்க தண்ணியெல்லாம். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நபரை பொறுத்து இருக்குது. ஒரு நாலு பேர் இருக்கிற வீடு இருக்கு இருப்பாங்க, ஆறு பேர் இருக்கிற வீடு இருப்பாங்க, சில வீட்டில் வந்து எட்டு பேர் கூட இருப்பாங்க. ஸோ சாதம் வடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பேருக்கு ஒரு ஒரு டைம் ஆகும், ஆறு பேருக்கு ஒரு டைம் ஆகலாம். எட்டு பேர் இருக்கிறப்போ கூட வடிப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஏற்ற டைம் ஆகும் இல்லையா? இப்போ நாலு பேருனா ஒலையை வந்து நல்லா ஃபஸ்ட்டு தண் அரிசி எடுத்து ஊற வச்சிடுறாங்க, தண்ணியில் போட்டு ஊற வச்சிடுறாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் தலையை இது தவலையில் தண்ணியை ஊற்றி அந்த கொதிக்க வைக்கிறாங்க. அது ஒரு நல்லா பத்து பத்து நிமிஷத்தில் கொதிக்குதுன்னா அதுக்கப்புறம் அது கொதித்ததுக்கப்புறம் அந்த அரிசியை தூக்கி அதில் போடுறாங்க. அது ஒரு இருபது நிமிஷம் கொதிக்குது. அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிக்கிறாங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எடுத்துக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு முப்பது நாற்பது ஐம்பது நிமிஷத்தை, அதாவது சாதம் வடிக்கிறதுக்குன்னே நம்ம பார்த்தோன்னா இவ்வளோ நிமிஷம் ஆகுதுங்க. இதே நபர் கூட ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு பேராக இருந்தால் எட்டு பேராக இருந்தால் அரிசி கிலோ எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதை நேரமெல்லாம் அதுக்கான நேரம் நம்ம ஒதுக்க வேண்டியதாக இருக்குங்க. ஸோ மற்ற அடுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை இழுத்து போட்டுக்கிறாங்கல்ல அந்த குடும்ப தலைவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு கஷாயம் ரெண்டு கஞ்சி, அதாவது சுகர் கஷாயம் அப்புறம் ஒரு கஷாயம் போடுறாங்க, டீ போடுறாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு கஞ்சி போடுறாங்க. ஒன்று கவுனி கஞ்சிங்கிறாங்க, அப்புறம் பன்னெண்டு மணிக்கு குடிக்கிறதுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு சத்து மாவு கஞ்சி, அப்புறம் வந்து உளுந்து கஞ்சி. நிற்க நிற்கிறதுனால ஒரு ரொம்ப நிற்க முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு உளுந்து கஞ்சி அது வேறு எடுத்துக்கிறாங்க. அப்புறம் சாதம் வடிச்சுக்கிறாங்க. சாம்பார் காய்கறி வந்து அந்த டீச்சர் கொண்டு வரா இந்த டீச்சர் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு அஞ்சு காய்கறியை போட்டு சாம்பாரை வச்சுட்டு அப்புறம் கொத்தரங்காய் நரம்புக்கு நல்லது, அவரைக்காய் ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு அது ஒரு கூட்டு பொரியலாக செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த மஞ்சள் சளி பிடிச்சிக்கிறதுனால மஞ்சள் பால், அப்புறம் அவங்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிடணுங்கிறதுனால கல்லீரல் விழுந்து உள்காயம் பட்டதுனால அந்த கல்லீரல் பிரச்சனையாக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு அந்த நெல்லிக்காய் ஜூஸு இந்த மாதிரி, அப்புறம் அந்த டானிக் பாட்டிலு, அப்புறம் இங்கே செம் இது மாதுளம்பழம் ஜூஸு, இப்படியெல்லாம் வந்து கத்துறதுனால அந்த பசிக்கு பசி எடுக்கிறதுனால இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் என்ன ஆகுது, எட்டே முக்காலுக்கு வீட்டை விட்டு போகணுன்னா கால் மணி நேரம் கூட ஆயிடுது. ஸோ இருபது நிமிஷம் ட்ராவல் டைமை என்ன பண்ணுறாங்க, அஞ்சு நிமிஷமாக கூட பறந்துட்டு போகிறாங்க, விழுந்து எழுந்திரிச்சி வராங்க. அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. எப்போ அந்த அஞ்சு நிமிஷம் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் தான் குறையுது இல்லையா? அதை நீங்கள் ஏன் வந்து பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜுக்காக நீங்கள் வந்து சாதம் வடிக்கிற வேலையை இழுத்து விட்டுக்கிறீங்க? ஏன் ஏற்கனவே இதெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்ட வேலை தான். நான் சொன்ன நேற்றே சொல்லிட்டேன். ஒரு டீயோ காஃபியோ, ஒரு இட்லி பொடி, அப்புறம் ஒரு சாதம், வெரைட்டி சாதம்னு சொன்னேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தகவே தகாதுங்க. இது தர்மமும் ஆகாது, இது வந்து நியாயமும் கிடையாதுங்க. இவ்வளோதையும் செய்கிறப்போ கஷ்டம்தான். இதை வேணால் சுகரெல்லாம் வந்து இன்னொரு இண்டக்ஷன் ஸ்டவ்வோ இன்னொரு ஸ்டவ்வோ வாங்கிட்டு இன்னொருத்தர் கணவர்கிட்டையோ மா மாமியார்கிட்டையோ இல்லை அம்மா கூட இருப்பாங்க, இல்லை குழந்தைகளை பழக்கி விட்டு அந்த மாதிரி கஷாயம்லாம் அவங்கள விட்டு அவங்க பொறுப்பில் கொடுத்துடலாம். இப்போ வேலையை நம்ம மிச்சம் ப பண்ணலாம். இதை நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து வந்து யோசித்து பார்க்கணுங்க. ஆழ்ந்து வந்து பார்க்காத காரியம் தான் சாக கடவாய் அப்படின்னு. எவ்வளோ ஆபத்தில் உளுந்தெல்லாம் வந்திருக்கீங்களே, உயிரோடு வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இனிமேனாச்சும் திருந்த பாருங்கங்க. நீங்கள் டீச்சராக இருக்கீங்க, உங்களுக்கு சர்க்கரை நோயெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு சான்சஸே இல்லைங்க. யாருக்கு சர்க்கரை நோய் வரும் அப்படின்னா உழைக்காதவங்களுக்கு சர்க்கரை நோய் வருங்க. அப்புறம் இந்த கோபம் அதிகமாக படுறவங்களுக்கு கண்டிப்பாக வரதான் செய்யும். அப்போ நீங்கள் சப்போஸ் கோவப்படுறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுகர் வந்திருக்குதுன்னா வெறும் அஞ்சு பத்து பர்சன்டேஜுக்காக சாதம்லாம் வடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் டெய்லி கோபப்படுறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுகர் எப்படிங்க குறையும்? குறையாதுங்க, அது அப்படியே தான் இருக்கும். சாதம் வடித்ததுனால உங்கள் சுகர் குறையிற குறையாது. சரி, டெய்லி க சாதம் வடிக்கிறீங்க, சுகர் குறையுதுன்னா டெய்லி கோபப்படுறீங்க இல்லைங்க. அதாவது நீங்கள் ஸ்கூலுக்கு ஆறு ஏழு எட்டு பீரியடு அப்படின்னு பாடம் எடுக்கிறீங்க, வீட்லேயும் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு சுகரே வராது. அப்படியே சுகர் வந்தாலும் உங்களுக்கு வந்து எனர்ஜி நிறைய பேர்ன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து சுகர் தேவை தான் படும். அதனால் அஞ்சு பத்து நிமிஷம் அஞ்சு பத்து பர்சன்டேஜ் குறையும்னு சொல்லி சாதம் வடித்து அந்த சாதத்தை வடித்ததுக்காக மற்ற அடுப்பெல்லாம் மற்ற அடுப்பில் மற்றதை செஞ்சு அதுக்காக வெயிட் பண்ணி அப்புறம் இதெல்லாம் சமைச்சி முடித்து ஸ்கூலுக்கு போய் அந்த ஸ்கூல் போகிற டைம் டைமில் அவ்வளோ கோபப்பட்டு ஆடி அடங்கிட்டு போகிறீங்க. அவ்வளோ கோபப்பட்டு போகிறீங்களே, அப்போ சுகர் ஏறுது. அப்போ நீங்கள் சுகரை சாதம் வடிக்கிறப்ப சுகர் குறையுது, நீங்கள் கோபப்படுறப்ப சுகரு ஏறுது. அப்போ அந்த சுகரை நீங்கள் சாதத்தை வடித்து சுகரை குறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நீங்கள் கோவப்படுறீங்க, சுகர் ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. அதனால் அதில் இறங்குது தான், இதில் ஏறுது தான். அதனால் நீங்கள் சுகரை சாதத்தை வடிக்கவும் வேண்டாம், நீங்கள் கோபப்படவும் வேணாம். சுகர் உங்களோட சுகர் லெவல் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த எட்டு நாற்பத்தஞ்சி டு ஒம்பது அந்த டைமில் பீக் ஹவர்ஸில் டென்ஷன் ஆகி சுகரு எப்போதுமே ஏறுற மாதிரி வச்சுக்கிறீங்க. ரிலாக்ஸாக கிளம்புனா சுகரே இருக்காது, கோ டென்ஷன் வராது, கோபம் வராது, அதனால் சுகரும் ஏறாது. அதனால் நீங்கள் வடிக்கிறதுல குறையுது, சுகரை கோபப்படுத்துறதுல ஏறுது. அதனால் நீங்கள் வடிக்கவும் வேணாங்க, கோவப்படவும் வேணாங்க. அமைதியாக டென்ஷனாக கிளம்புங்க, குக்கரில் வடிச்சுக்கங்க. எப்போதுமே எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு சுகர் வாண்டடாக தான் இருக்கும். உங்களுக்கு லோ சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா ஏழு பீரியடு எட்டு பீரியட்லாம் கத்துறீங்க இல்லையா? ஆவியை போக்குற வேலை உங்களுக்கு நாதஸ்வரக்காரங்களும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி எனர்ஜி வந்து பேர்ன் ஆகிட்டே இருக்கும். அதில் வீட்டு வேலைகளுக்கும் உங்களுக்கு இருக்குது இல்லையா? அதனால் சுகர் உங்களுக்கு ஹை சுகர்லாம் வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ரிலாக்ஸாக டென்ஷன் ஆகாமல் இருந்தாலே போதும். நீங்கள் வடிக்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.